டிசம்பர் 39, 2025. இன்றைய வேத வசனம் யோனா 2:2. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். Today's Bible verse Jonah 2:2. I cried by reason of my affliction unto the Lord, and he heard me. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. இந்த வருஷம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை கண்மணி போல பாதுகாத்தீரே. எங்களுடைய எல்லா நெருக்கங்களிலும், எல்லா வேதனையிலும், துன்பங்களிலும் இருந்து, எல்லா ஆபத்து காலத்திலும் இருந்து நீர் எங்களை நேர்த்தையாய் பாதுகாத்து வந்தீரே என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த வருஷத்திலும் கூட அநேக ஜனங்கள் மண்ணுக்குள்ள மரித்திருக்கலாம் என் தகப்பனே. ஆனாலும் உம்முடைய கண்களில எங்களுடைய ஜீவனுக்கு கிருபை கிடைத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, இந்த ஜீவன் உமக்கென்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக ஆவியானவரே. நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா இமை பொழுதும் கைவிடாம பாதுகாத்து வந்தீரே என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஒரு நாளும் ஒரு குறைவு இன்றி எங்களை பாதுகாத்து வந்த தகப்பன் நீர் அல்லவோ ராஜா. ஆம் கர்த்தாவே, இந்த வருஷத்துல இந்த கடைசி நாளிலும் நாங்கள் வந்திருக்கோம் என் தகப்பனே. இன்றைய நாளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட அநேக ஜனங்கள் வருத்தத்தோடு வேதனையோடு கூட ஆவியானவரே அப்பா புது வருஷத்துல கடந்து வராதபடிக்கு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சந்தோஷத்தோடு கூட புது வருஷத்துல வரும்படியாய் நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினாராம் கர்த்தாவே. ஆவியானவரே, அநேகருக்கு உலக பிரகாரமான காரியங்களில் நெருக்கங்கள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. இத்தனை நாளா இந்த வருஷம் முழுவதுமாய் ஆண்டவர் நம்மளை நேர்த்தியாய் பாதுகாத்து வந்த தேவன் எல்லா பிரச்சனைகளும், எல்லா நெருக்கங்களும், எல்லா தீமையான காரியங்களிலிருந்து நம்மளை விலக்கி பாதுகாத்த தேவன் இனியும் நம்மளை காக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, மனிதர்கள் மேலே எங்களுடைய நம்பிக்கை போகாதபடிக்கு உம்மேல் மாத்திரம் நாங்கள் நம்பிக்கை இருக்கும்படியாய், விசுவாசமாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, உலக பிரகாரமான வாழ்க்கையில நாங்கள் மயங்கி போகாதபடிக்கு அப்பா இச்சையிலும் மாயையிலும் ஆவியானவரே உலக காரியங்களை அநேக காரியங்களில ஆசை வைத்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மரணத்துக்கு தள்ளாதபடிக்கு அப்பா எங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாய் உமக்கென்று அர்ப்பணிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக.
இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட இறங்கும் இறங்கும் ராஜா. குடும்பமாயும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே, அன்பு சகோதரி சகோதரன், உங்களுடைய குடும்பங்களை ஒப்பு கொடுங்க, பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க, கணவனை ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. அதிகாலையில் எழுந்து துதிங்க, குடும்பமாய் ஜெபிங்க. ஆவியானவரே, இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அநேக குடும்பங்களில அப்பா உமக்கென்று ஜெபிக்க துதிக்க நேரமில்லை. உலக பிரகாரமான காரியங்களில எங்களுடைய நேரங்கள் தேவையில்லாம செலவழித்து கொண்டு இருக்கிறோம். என் தகப்பனை சோசியல் மீடியான்னு சொல்லிட்டு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு சொல்லிட்டு அநேக வாலிப பிள்ளைகள் தங்களுடைய நேரங்களை செலவிடுறாங்க. வாலிப பிள்ளைகள் மாத்திரமல்ல, பெரியோர்கள் முதல் சகோதர சகோதரிகள் முதல் ஒவ்வொருவரும் அப்ப அந்த உலக காரியங்களில தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அநேகர் அழிந்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனே, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. என் ஜனங்கள் ஒரு பொழுதும் கெட்டு போகாதபடிக்கு அப்ப ஆவியானவரே, ஒவ்வொருவரும் ஆவியானவரே உம்மிடத்துல வரும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அநேக குடும்பங்களில் அநேக நெருக்கங்கள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு உத்தரவு அருளி உங்களுடைய எல்லா நெருக்கத்தையும் விலக்க வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. அன்பு சகோதரி, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆவியானவரை எப்பொழுது இறங்க என் தகப்பனை இறங்க ராஜா. ஆவியானவரை அநேக வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பெற்றோருக்கு கீழ்ப்படியாம ஆவியானவரை தேவையில்லாத காரியங்களில தங்களுடைய நேரங்களை செலவிட்டு கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக. இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு விடுதலை கொடுங்க. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு என்ன நெருக்கங்கள் வந்தாலும் சத்துருவின் பிடியில் அவர்கள் விழுந்து போகாதபடிக்கு உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஆவியானவரை சிறு வயதில் முதல் கொண்டு உம்முடைய ஞானத்துல வளர ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரை ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரை இந்த சத்ருவானவன் ஆவியானவரை ஒவ்வொரு பெரியோர்களையும் ஆவி தேவையில்லாத காரியங்களில சோசியல் மீடியாக்களை இன்னும் காம மிக்கிற அந்த காம வெறியில அவர்களை தள்ளி கொண்டிருக்க தகப்பனாம் கர்த்தாவே, வயதான காலத்திலையும் அநேகர் அப்பா இந்த காமத்துக்கு அடிமையாய் கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை அதுல இருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. இந்த நெருக்கத்தை அவர்களிருந்து விடுதலை கொடுப்பீராக. இந்த சத்ரு அவர்கள் கண்களை மறைந்து போடாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த புது வருஷத்துல நாங்கள் போகும் பொழுது ஒவ்வொருவரும் பரிசுத்தமாய் போகும்படி ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆவியானவர் உமக்குள் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வருஷத்துல நாங்கள் அநேக பாவ காரியங்கள் செய்திருக்கலாம் எங்களுடைய வாழ்க்கையில. ஆம், சின்ன சின்ன பாவத்தை கூட ஆவியானவரை நாங்கள் இன்னும் விலகி இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இது பாவம் ஆண்டவருக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு உமக்கு ஒவ்வொரு நாளும் உமக்கு பயந்து ஒவ்வொரு காரியங்களிலும் இது ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்க சொல்லிட்டு உமக்கு பயந்து நாங்கள் விலகி பாவத்துக்கு விலகி ஓடும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. கர்த்தாவே, வேதத்துல கூட யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடின பொழுது அந்த யோசேப்பை நீர் எகிப்துக்கே ஒரு பெரிய அதிகாரியாய் மாற்றினது போல பாவத்தை வெறுத்து ஓடுகிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அப்பா, இன்றைக்கு கூட ஒப்பு கொடுத்த உண்மையாய் விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.